அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக பிள்ளையாரை கடல் நுரையினால் பிடிச்சி தேவேந்திரன் பூஜை பண்ணதாக வரலாறு.
சிறப்பு இங்கேருந்து தஞ்சாவூர் வரலையும் ஏதோ சுரங்கப்பாதை போகுதுன்னு சொல்லிட்டாங்க இப்போ இந்த கோயில்ல இருந்து.
இந்த கோவில்ல
இங்கே வந்து வாணி கமலான்னு ரெண்டு அம்பாலோட கூடிய பிள்ளையார். அதனால் பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரியில் இங்கே இப்போ குடும்பத்தோடு இருக்கிறதுனால எல்லாருக்கும் சீக்கிரம் திருமண தடையெல்லாம் நீங்கி.
காவேரியில் வந்து யுகம் தோன்றும் போது வெள்ளம் வந்து அதில் நுரை வந்து அதில் வந்த பின விநாயகர் இவர்.
ரொம்ப சந்தோஷம். அதை நினைக்கும் போதே எங்களுக்கு தாங்க முடியலை, அந்த அளவுக்கு சந்தோஷம். நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து
அம்பாள் வந்து சடைமுடிநாதரை கல்யாணம் பண்ணிக்குங்கிறதுக்காண்டி இங்கே வந்து வரம் தவம் இருந்து கல்யாணம் பண்ணது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண கோலத்தில் இருப்பாங்க.
சூப்பரான இடம். இதுமாரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கிறது.
இந்த ஒரு ஊர்ல மட்டும்தான் விநாயகருக்கு திருமணம் செஞ்சும் அழகு பாக்குறாங்க. Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய Thiruvalanchuzhi அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். இந்த ஒரு கிராமத்துல இன்னைக்கு ஸ்ரீ ஸ்வேத விநாயகர் அவர்களுடைய கும்பாபிஷேக திருநாள் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த நாளில கும்பாபிஷேகம் அதுவுமா பல கிராமங்கள்ல இருந்து இன்னைக்கு நிறைய பேரு நம்மளுடைய விநாயகரை சந்திக்கிறதுக்காகவும் இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறதுக்காகவும் நிறைய பேர் படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல Arrow Divine நேயர்களுக்கு இந்த ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காமிக்கிறதுல நாங்க ரொம்பவே பெருமிதம் கொள்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விநாயகர் அப்படின்னாலே நிறைய பேருடைய இஷ்ட தெய்வமாகவும் கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடியவராகவும் விநாயகர் பெருமாள் இருக்காரு. அந்த விதத்துல Thiruvalanchuzhi அப்படிங்கிற இந்த ஒரு வில்லேஜ்ல நடக்கக்கூடிய இந்த ஒரு கும்பாபிஷேக நாள் ரொம்பவுமே மக்களுக்கு முக்கியமானதா கருதப்படுது. இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் ஸ்வேத விநாயகருடைய அருள் நம்மளுடைய மக்களுக்கு அதிகமாவே கிடைக்குது அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்க இந்த ஒரு கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா திருமணம் ஆகுது அப்படிங்கிறதும் நிறைய பேருடைய நம்பிக்கை. பொதுவா வேற எந்த ஊர்லயுமே நடக்காத அளவுக்கு விநாயகருக்கு திருமணம் நடத்தக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா விநாயகருக்கு திருமணமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கும். அதை நிறைவேற்றுற வகையில தான் இந்த ஒரு கோவில்ல எப்போதுமே விநாயகருக்கு திருமணம் பண்ணியும் விழாக்கள் எடுக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கோவில்ல அதுவும் விநாயகரை பத்திய முழு கதைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நம்ம இப்ப எடுக்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்துல நிறைய பேர் நிறைய ஊர்கள்ல இருந்து வராங்க, நாடுகள் கடந்து வராங்க. இது அனைத்துக்குமே காரணம் விநாயகருடைய பெருமையும் அவருடைய அருளும் தான். பாற்கடலை கடையும் பொழுது இந்த ஒரு விநாயக பெருமான் இந்த பூலோகத்துக்கு வந்ததாகவும் கதைகள் இருக்கு. பாற்கடலிலிருந்து வந்த இந்த ஒரு விநாயகருக்கு அற்புத சக்திகள் இருக்கிறதாவும் இந்த கோவில்ல நம்பப்படுது. பொதுவாவே விநாயகர் அப்படின்னாலேயே எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், விநாயகர் இல்லாம ஒரு நிகழ்ச்சி கூட பண்ண முடியாது. இவருடைய ஆரம்பமே நம்மளுடைய விநாயகர் தான். ஒரு நல்லதாகட்டும் அந்த நல்லதுக்கு விநாயகரை வணங்கிதான் நம்ம எல்லா விஷயங்களுமே செய்வோம். அந்த விதத்துல இந்த ஒரு விநாயகர் பாற்கடலில் கடையும் பொழுது அந்த நுரையிலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அதுவும் இன்னொரு விஷயம், இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் விநாயகருக்கு திருமணமும் நடைபெறுது.
இந்த ஊரில் வந்து காவேரி வந்து வலமாக சுற்றி போகிறதுனால இந்த ஊருக்கு பேர் வந்து வலஞ்சுழின்னு பேர்.
அதனால் திருவலஞ்சுழின்னு பேர். சுவாமி பேர் வலஞ்சுழிநாதர் கபர்தீஸ்வரர்னு பேர். தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் இங்கே இருக்குது. அதாவது அமுது கடையிறதுக்கு முன்னாடி ஆலகால விஷம் வந்ததுனால பரமேஸ்வரன் எடுத்து சாப்பிட்டதுனால விஷம் இல்லாத அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக பிள்ளையாரை கடல் நுரையினால் பிடிச்சி தேவேந்திரன் பூஜை பண்ணதாக வரலாறு. அந்த பூஜை பண்ண கடல் நுரை பிள்ளையார் இந்த இடத்துல இருக்கார் ஸ்தாபிதம் பண்ணி. அதனால் இங்கே எல்லாரும் வந்து என்னென்ன பிரார்த்தனை பண்ணின்றோ அவங்களுக்கு மனசில் உள்ள குறைகள் எல்லாம் எப்பேற்பட்ட அமிர்தமே கிடைச்சதுனால நமக்கு வாழ்ல எல்லாமே நல்லதாக கிடைக்குங்கிறது
ஐதீகம். ஐயா, இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு திருமணம் ஆகும் இங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
அதான் அதாவது என்ன காரணம்னாக்க பிள்ளையார் எல்லா இடத்துலையும் வந்து பிரம்மச்சாரியாக பார்த்துருப்பார். இங்கே வந்து வாணி கமலான்னு ரெண்டு அம்பாலோட கூடிய பிள்ளையார். அதனால் பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரி இல்லை, இங்கே இப்போ குடும்பத்தோடு இருக்கிறதுனால எல்லாருக்கும் சீக்கிரம் திருமண தடையெல்லாம் நீங்கி நல்ல விதமாக குடும்பத்தில் இல்வாழ்க்கையில் அடைவாங்கிறது பிரார்த்தனை. அதனால் என்ன பிரார்த்தனை, சம்பந்தர்,
நால்வரும் பாடியிருக்காங்க. அதை சொல்லி.
பாட முடியுமா?
ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் எல்லாரும் நால்வரும் இங்கே பாடல் பெற்ற ஸ்தலம் இது. காவேரிக்கு தென்கரை கோயில் இது.
இது
இது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோயிலில் இது தென்க தென்கரை கோயில் இது.
முக்கியமான கோவில். ஓகே ஐயா, ஐயனை பத்தி ஒரு துதி பாட முடியுமா ஐயா?
அதுதான் இங்கே உள்ள விசேஷம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மகாகணபதியை பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லா விதமும் சௌக்கியமும் ஏற்படும்.
சிறப்பு இங்கேருந்து தஞ்சாவூர் வரலையும் ஏதோ சுரங்கப்பாதை போகுதுன்னு சொல்லிட்டாங்க இப்போ இந்த கோயிலேருந்து.
இந்த கோவில்ல
ரெண்டாவது இது வெள்ளை பிள்ளையாரில் அந்த நு நுரையால் ஆன விநாயகர், அதனால் அபிஷேகம் எதுவுமே கிடையாது.
ஆ கிடையாது. இந்த கோவிலுக்கு வந்து நீங்க வேண்டுனதெல்லாம் நடந்திருக்குங்களா?
நடக்குதுமா, நடக்குது.
நடக்குது.
ஆ
என்ன மாதிரி வேண்டுதல்கள் இருக்குமா?
விநாயகர் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க எல்லாத்துக்குமே விநாயகர் இல்லை, முதுமுலர் கடவுள் இல்லையா, எல்லாத்துக்குமே ஒரு இது பண்ணுவார்ப்பா.
ஆமா. ரொம்ப நன்றிமா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ரொம்ப இங்க இந்த கோவில்ல என்ன சிறப்புங்கிறத சொல்ல முடியுமா?
இ- இந்த யுகம் தோன்றின போது தோன்றின விநாயகர். அந்த காவேரியில வந்து யுகம் தோன்றும் போது வெள்ளம் வந்து அதுல நுரை வந்து அதுல வந்த பின விநாயகர் இவர். ரொம்ப ஃபேமஸான விநாயகர். இந்தியாவில் எட்டு கோவில்கள்ல இது ஒரு கோவில். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோயில். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்னாலே கோவில்கள் தான். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகர் தான்.
ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் நல்ல சீரும் சிறப்புமா எல்லா ஃபங்க்ஷனுமே நடக்கும் இங்க.
இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீர் நீங்கும்னு சொல்றாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, ஆமா. அதுவும் உண்- அது உண்மைதான். நிறைய அஹ், ஜாதகர்கள்லாம் வந்து இங்க பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே. உங்களுக்கு மிராக்கல்ஸ் இந்த கோவில் வந்து நடந்திருக்குங்களா?
ஆமா. இங்க வந்து ஆக்சுவலி ஒரு பெரிய மிராக்கிள் என்னன்னு சொன்னா, அந்த காலத்துல ராஜராஜ சோழன் கட்டின கோவில் தான் இது.
ஆ
அவர் வந்து ஒவ்வொரு போருக்கும் போகும்போது என்ன பண்ணாருன்னா, இங்க இருக்கிற அஷ்டபுஜ மகாகாளியை தான் அவர் ப்ரேயர் பண்ணுவார். முத நாள் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவார். சக்சஸ் தான். அவர் பண்ணின அத்தனையுமே சக்சஸ் தான். அதுக்கு அஷ்டபுஜ மகாகாளி தான் காரணம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்து காளியை ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவாங்க.
காரணம் போவாங்க.
அது மாதிரி ம், அந்த காலத்துல சுரங்கப்பாதை இருந்தது இல்லையா? தஞ்சாவூருக்கு இங்கேயும் லிங்க். இங்கேருந்து திருவலஞ்சுழி, திருவைக்காவல், அது மாதிரி நிறைய கோயில்களுக்கு லிங்க் இருக்கு.
இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு. ஆனா அது எல்லாமே இப்போதைக்கு இல்ல. ஆனா லிங்க்ஸ் இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு.
இல்ல, இந்த ஒரு கோவில் ஆ இருக்கு ஆனா.
ஆனா லிங்க்ஸ் எல்லாமே இருக்கு.
சரிம்மா, இந்த கோவில்ல வந்து திருமணம் நடக்கும், விநாயகருக்கே திருமணம் இங்க நடக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, வேற எங்கேயுமே இல்ல, இங்க மட்டும்தான் அது.
ஓகே, அதுவும் இரண்டு மனைவிகளோட சேர்ந்த
வேற எங்கேயுமே இல்ல. ஆமா, இந்த பக்கம் சித்தி, இந்த பக்கம் புத்தி. அது வந்து இப்ப கும்பாபிஷேகம் நடக்கிறதால இந்த வருஷம் நடக்கல.
ம்
இல்லைன்னா அதுவும் கிராண்ட் செலிப்ரேஷனா நடக்கும்.
ஒவ்வொரு வருடமும் இங்க நடக்குது.
ஆமா, ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். வலஞ்சுழி எல்லா இங்க வந்து வலது பக்கமா தும்பிகை வளைஞ்சு இருக்கும்.
ம் சிறப்பு.
அது பெரிய சிறப்பு.
வேதத்தில் மொத்தம் பத்து விநாயகர் கோயில் பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு விநாயகர் கோயில் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது வந்து இந்த விநாயகர் தான், சுவாத விநாயகர்னு சொல்லிட்டு. பாற்கடலை கடையும் போது அதுலேருந்து வந்துச்சுல நுரை, அதுலேருந்து எடுத்து வச்சு செஞ்சதாக சொல்கிறாங்க.
ஆமா. ம்
அதனால் வந்து இங்கே தேவர்களே இங்கே பிரதிஷ்டை பண்ணதாக சொல்கிறாங்க.
ம்
இந்த கோயிலில் மட்டும்தான் விநாயகருக்கு வந்து கல்யாணம் நடக்கும், திருக்கல்யாணம் நடக்கும்.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கபர்தீஸ்வரர்னு சொல்லிட்டு சடைமுடிநாதர்னு சொல்லிட்டு இருக்காரு. அம்பாள் வந்து சடைமுடிநாதரை கல்யாணம் பண்ணிக்குங்கிறதுக்காண்டி இங்கே வந்து வர தவம் இருந்து கல்யாணம் பண்ணது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண கோலத்தில் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
சுவாமி வந்து இடது பக்கத்துலேயும் அம்பாள் வந்து வலது புறத்துலையும் இருப்பாங்க. இன்னும் நிறையா இதில் இந்த கோயிலில் இது இருக்குது. மூன்று அடுக்கு மதில் சுவர் கொண்டது.
ஆ
இங்கே நிறையா ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, நிறையா மன்னர்கள் நிறையா ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இங்கே நிறைய இங்கேருந்து தஞ்சாவூருக்கு ஒரு சுரங்கப்பாதமும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க முன்னாடியே.
ம் ஓகே ஓகே.
இங்கே உள்ள நடராஜர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இங்கே ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக இருக்கும்.
இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் நம்மளுடைய விநாயக பெருமானுக்கு கல்யாணமும் நடக்குது. திருமணம் அப்படின்னாலே விநாயகருக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம் தான் நிறைய பேர் யோசிப்போம். ஆனா இந்த ஒரு கோவில்ல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா சித்தி முத்திக்கு திருமணமும் இங்க செஞ்சு வைக்கப்படுது நம்மளுடைய விநாயகருடைய அருள். இந்த விநாயகருடைய அருள் இங்க கிடைக்கணும் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கணும் அப்படின்னாலும் இந்த கோவிலுக்கு வர்றதை வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்னன்னா இந்த ஒரு திருமண நாள் ஒவ்வொரு வருடமும் நடக்குது. இந்த திருமணத்துல விநாயகருக்கு திருமணம் செஞ்சு அழகு பாக்குறாங்க. அம்மா, இந்த ஒரு கோவில்ல இன்னொரு சிறப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இங்க மட்டும்தான் விநாயகருக்கு திருமணமும் செஞ்சு அழகு பாக்குறாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்ல தான் பார்த்தேன். முதல்ல நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். ம் Thiruvalanchuzhi அப்படின்னு ஒரு பேரு பார்த்துட்டு, ஸ்வேத விநாயகர பத்தி போட்டிருந்தாங்க. கடல் நுரையால செஞ்ச விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஊர்லேருந்து வரேன். இந்த கும்பாபிஷேகத்த பார்க்கணுன்றதுக்காகவா என்னன்னு தெரியல. மூணு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன் நானு. சரி போயே ஆகணும், பார்த்தே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள அவர் கையில ஒரு விண்ணப்பம் போட்டுட்டேன். என்னை எப்படியாவது கொண்டு வந்து இங்க சேர்த்துடு, நான் இன்னைக்கு உன்னோட கும்பாபிஷேகத்த நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நாள்ல தடங்கல் வந்தது. இருந்தாலும் நான் மனச தளர விடல. இன்னைக்கு எப்படின்னே தெரியல. ஆனா பஸ் லேட்டு. என்னப்பா பத்து மணிக்கு கும்பாபிஷேகம் சொல்றாங்களே, பஸ் இவ்ளோ ஸ்லோவா போகுதே அப்படின்ட்டுன்னு கொண்டு வந்து விட்டுட்டாரு விநாயகரு.
அவரை நம்ம சரணடைஞ்சோன்னு எடுத்துக்கோங்க, எடுத்த காரியத்துல எல்லாமே வெற்றி தான் அப்படின்றதுக்காக உதாரணமே காரிய சித்தி மாலை தான். அவருக்காக நான் ஒரே ஒரு பாடல் பாடலான்ட்டு.
பாடல பாடுங்க ப்ளீஸ்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தி நிலம்பிரை போலும் மேற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். மூவுலகின் முதல் பொருளே முதல் பிள்ளை ஒளி வடிவே, மூவுலகின் முதல் பொருளே முதல் பிள்ளை ஒளி வடிவே, முக்கண்ணன் அருட்பொருளே முக்கனியின் வேத பொருளாய் அமர்ந்த நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, பருப்போடு பாலும் பழரசமும் அபிஷேகம் செய்து அன்பருக்கு அளித்திடவே, தேங்காய் பூ இளநீரும் தீர்த்தமும் மணக்கும், வெள்ளிரத ஊஞ்சல்லாட விருப்பமுடன் மனம் பாட, வெள்ளிரத ஊஞ்சல்லாட விருப்பமுடன் மனம் பாட, வினை தீர்க்க அருள் கொடுக்க பொருள் குவிக்க மனம் இனிக்க நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, ஓதுகின்ற மனதினிலே சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, சித்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன் விநாயகனை பாட, நான் என்ன தவம் செய்தேன்.
ரொம்ப அழகா பண்ணீங்க. சோ விநாயகருடைய அருள் இந்த ஒரு கோவில்ல நீங்க பாடும்போது இன்னுமே அதிகமா உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம்.
இல்லைங்க, எனக்கு தெரியலைங்க. எங்கேயோ இருந்தவங்க இங்க கொண்டு வந்து வந்து கால் அலம்பிட்டு உள்ளதான் வந்தேன். வந்த உடனே விநாயகர் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறாரு. என்னால இத வந்து என்ன எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல.
ஓகே, உங்க வேண்டுதல் எல்லாமே நல்லபடியா நடக்கும். நாங்க எங்களோட Arrow Divine நேயர்கள் சார்பாகவும் ப்ரே பண்ணிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்கப்பா. நன்றி, நன்றி.
வலஞ்சுழி விநாயகர் பத்தி என்ன தெரியும்?
முறையில் அவரவர் எண்ணம் செல்லணும்.
அது வந்து வளைஞ்சுழி வந்து லெஃப்ட் சைடு வளைஞ்சிருக்கும், அதை பற்றி தெரியுங்க்கா.
ஆ
வேறு வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க.
நமக்கு
ஆ
இந்த கோவில் பணியில அயராது
இந்த பிள்ளையார் வந்து நுரையால் செய்யப்பட்டது.
அப்படியா? ஓகே, என்ன நுரைன்னு தெரியுமா?
பணியாற்றிய சபதி ராஜேந்திரன் அண்ணன்
அரசலாரத்தில் நுரை வரும்லக்கா,
ஆமா,
அவர்களுக்கும் எங்களது நிர்வாக
அந்த நுரையால் செஞ்சாங்க.
இது பண்ணதா?
சார்பாக நன்றி.
ஓகே, இங்க கோவில்ல வந்து எப்போல்லாம் விசேஷமா இருக்கும் எதுவும் தெரியுமா?
வள்ளி கல்யாணம்ங்குவாங்க.
ஆ
இந்த பந்தல் கான்ட்ராக்டர்
தைப்பூசத்துக்கு
ஆ
அண்ணன் அவர்கள் சுரேஷ்
தைப்பூசம்,
ஆ
அவர்களுக்கு எங்களது
சஷ்டி, அப்புறம்
ம்
நிர்வாக சார்பாக நன்றி.
வந்து
அனைவருக்கும்
வா.
வெள்ளை பிள்ளையார்னாலே விநாயகர் சதுர்த்தி,
எங்களது நிர்வாக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஆ
இது மாதிரி இந்த நாளெல்லாம் விசேஷமாக இருக்கும்,
விடைபெறுகிறோம்.
ஓகே, விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி எப்படி இருக்கும் பொதுவா?
நன்றி, வணக்கம்.
நல்லா கிராண்டா இருக்குமா?
கிராண்டாக இருக்கும்.
சரி, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு கும்பாபிஷேகம்?
கூட்டமாக
சரியான கூட்டம்.
ஆ
ட்ரோனை வச்சு தண்ணிலாம் தெளிச்சாங்க.
ஆ சூப்பரா இருந்துச்சா?
நல்லா ம்
சரி, இந்த கோவில் இன்னைக்கு ஹோல் டே இருப்பீங்களா இங்கதான்?
ஃபுல்லாக
ஓகே, விநாயகருக்கு ஹாப்பியா உங்களோட மூமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜாலியாக
செம்மையாக இருந்தது,
சவுண்டா.
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்தது.
ஜாலியாக இருந்தது.
அப்படியா? ஓகே. அம்மா, இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு சொல்ல முடியுமா?
நாங்க சின்ன பிள்ளையிலேருந்து வர்றோம். ரொம்ப விசேஷமான கோயில் இது. இதுமாரி வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம நினச்சது எதுவோ அது அப்படி நடக்கும். அந்த மாரி ஒரு இத இப்போ ரொம்ப நாள் கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப விரிவாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதை நினைக்கும் போதே எங்களுக்கு தாங்க முடியலை. அந்த அளவுக்கு சந்தோஷம். நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து பூவை எடுத்துக்கிட்டு வந்து அதை கட்டி கொடுத்துவிட்டு யானை விரட்டும் வள்ளி தெய்வானே, அதை பார்க்கறதுக்கு ஒடியேறுவோம் நாங்கள் அப்பையில். அப்படி இருந்தது. இப்போ எங்களுக்கும் ஐம்பது வயசுக்கிட்ட ஆகுது. இப்போ வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது இந்த கவர்மெண்ட் எடுத்து செஞ்சதா இருக்கிறவங்க செஞ்சாங்களாங்கிறது தெரியாது. ஆனால் ரொம்ப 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 சந்தோஷமாக நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். நல்லா ஜாலியாக இருக்குது. சந்தோஷமான செய்தி. சூப்பரான இடம். இதுமாரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கிறது.
உங்க நீங்க ஐம்பது வருஷமா இங்க இருக்கிறதா சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
ஐம்பது வருஷத்துல இதுதான் வந்து ரொம்ப அழகா நடந்த ஒரு கும்பாபிஷேகம்.
ஆ ஆ அழகா எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு இது நடந்தால் அழகாக கும்பாபிஷேகம் இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு இப்போ பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சிறப்பாகவும் செஞ்சுருக்காங்க. கோயிலை பராமரித்து அங்கங்கேயும் இந்த நம்ம சின்ன பிள்ளையில பார்த்தது இந்த அளவுக்கு இல்லையே, இப்போ இந்த அளவுக்கு இருக்கேன்னு எனக்கே ஒரு தாங்க முடியல. சுற்றி எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன்.
ஓகே, இங்க இருக்கக்கூடிய மத்த பிள்ளையார்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கும் என்னம்மா பெரிய வித்தியாசம்?
இது நம்ம நினச்சது நடக்கிறது. இதனால இது வந்து ரொம்ப சிறப்பு. வெள்ளை பிள்ளையார் கோயிலுன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான கோயில். அதுமாரி கும்பகோணத்தில் உச்சி பிள்ளையார் கோயிலுன்னு ஒன்று இருக்குது, அதையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் எல்லாத்த விடையும் சிறப்பு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
விநாயகர் அப்படின்னாலே எல்லா ஊர்கள்லயும் அவர் பிரம்மச்சாரியா மட்டும்தான் தெரியும். இந்த ஒரு ஊர்ல மட்டும்தான் விநாயகருக்கு திருமணம் செஞ்சும் அழகு பாக்குறாங்க. இந்த ஒரு கோவில்ல என்ன சிறப்பு அப்படின்னா வெள்ளை பிள்ளையாருடைய முழு உருவமும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இடதுபுறம் நோக்கி சுழியும் இருக்கு. இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இந்த தனிச்சிறப்பு இருக்கிறதா இந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்ல, என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த கோவில்ல இருக்கு. பல நாடுகள் கடந்து பல ஊர்கள் கடந்து இந்த ஒரு கோவிலுக்கு நிறைய பேர் வராங்க. அதற்கு முக்கிய காரணம் என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த வெள்ளை பிள்ளையார் கிட்ட சொல்றது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
மேடம், இந்த படிக்கட்டுல வந்து அந்த படியில நின்று யாகசாலை எடுக்க சொல்லுங்க.
சிவாச்சாரியார் பெருமக்கள், வேத வித்தமர்கள், வேதவாத மூர்த்திகள், நாகஸ்வர இன்னிசை கலைஞர்கள்.
புதுசா இது பண்ணிருக்கேன். டிவில வருமா? இன்ஸ்டால. சரி.
வெள்ளை பிள்ளையாருடைய அருளால இந்த ஒரு அமோகமான கும்பாபிஷேக நிகழ்ச்சியை எங்களுடைய Arrow Divine நேயர்களுக்கு எங்கள் மூலமா காமிச்சதுல மிக பெருமை அடைகிறோம். இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள். வணக்கம்.